வணக்கம் நண்பர்களே. இப்போ கொஞ்சம் அமைதியாக நிற்கிது. ஆடுகள்லாம் அடைஞ்சு கிடக்கிறதுனால, மேய்ஞ்ச ஆடெலாம் அடைஞ்சிருச்சு. கொஞ்சம் அடைஞ்சு கிடக்கிறனால இது வந்து பக்கத்தில் கொஞ்சம் அமைதியாக நிற்கிது. இப்போ உங்கள்கிட்ட வந்து அந்த உன்னி செடி சம்மந்தமாக, அந்த லேண்டனா சொறி இலை அது சம்மந்தமாக இப்போ இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். பாருங்கள், அதோடைய மரமட்டைகளில் அந்த உரசின தாக்கமெல்லாம் தெரியுது பாருங்கள். நேற்றைய முன்தினம் வந்து உங்களுக்கு பார்க்கையில் வந்து உடம்பெல்லாம் தடிப்பு தடிப்பாக இருந்திருக்கும். அந்த சவுல் பகுதியெல்லாம் நான் கையால் பிடிச்சி காட்டுவேன், தொங்கும், அதாவது தளதளப்பாக தொங்குச்சு. இப்போ பாருங்கள், அதெல்லாம் இல்லை பாருங்கள். பின் சவுல் பகுதியெல்லாம் அந்த பின் சப்பைக்கு பக்கத்தில் அதெல்லாம் இல்லை, குறைஞ்சிருச்சு. அந்த உடம்புல உள்ள தடிப்புகள்லாம் குறைஞ்சிருச்சு. நேற்று கண்ணெல்லாம் வந்து ரொம்ப வீக்கமாக இருந்துச்சு, அதாவது முழிக்க முடியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி கண் ஓரளவுக்கு முழிக்க முடிகிறதுனால வந்து ஆள் பார்த்தா கொஞ்சம் ஓடுற அளவுக்காச்சும் இருக்குது. மேயுது, புல்லை பார்த்து மேயுது. இப்போவும் அதோடைய தாக்கம் கொஞ்சம் கூட இருக்கவும் பாருங்கள், கண்ணை மூடிட்டு இன்றைக்கி. நேற்று அது சொரிஞ்ச அதோடைய அதை பாருங்கள், தழும்பு மரத்துகளில் சொரிஞ்சது. அது வந்து மிகவும் தாவரத்திலே வந்து ஒரு அதிகமான ஒரு விஷமுள்ள தாவரம் இந்த சொறி இலை லேண்டனா உன்னி செடின்னு சொல்லக்கூடிய இந்த தாவரம். நேற்று 10 மணிக்கு ஆடு கிழக்கியில் பார்த்தீங்கன்னா ஆட்டை விட்டுட்டு ஓடிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம குதிரை சவாரின்னு சொல்லுவோம்ல, குதிரை போவோம்ல, அந்த மாதிரி டக்கு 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 டக்குன்னு குதிச்சு குதிச்சு போச்சு. அப்புறம் ஓரளவுக்கு சமாளித்து ஆட்டோட சேர்த்து பிடிச்சி சுற்றி உள்ள முள்வேலிக்குள்ளே விட்டுட்டு போயிட்டு அப்புறம் மாலை தான் வந்து பார்த்தேன். மாலை வந்து கொஞ்சம் அது வந்து அதோடைய வெயில் குறைஞ்சதுனால கொஞ்சம் அமைதியாயிருச்சு. இப்போவும் அந்த முழுமையாக மருத்துவம் செஞ்சதுனால அதனுடைய தாக்கம் குறைஞ்சிருச்சு. இப்பொழுது ஆட்டு தொழுவில் கொஞ்சம் வேலை இருக்கனால ஆட்டை விட்டுட்டு ஆட்டுப்பட்டியில் சில வேலைகள் இருக்குது. மீண்டும் மருத்துவத்துக்கு வரேன். அப்போ நம்ம பார்த்த உடனே அந்த வெத்தலை மிளகு உப்பை நல்லா வந்து 5 முதல் 10 வெத்தலை வரலையும் வச்சுக்கிறலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கல் உப்பு அரைச்சி நல்லா சாறு எடுத்து கண்ணில் காதில் புழிஞ்சு விடணும். முதல்ல நேரில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அப்போ வந்து பக்கத்தில் வெள்ளாமல் இருந்தனால கவனங்கள் பூரா வெள்ளாமை பக்கமாக ஆடு மறைக்கிற விஷயத்தினால கொஞ்சம் கவனமாக பேச முடியல. சாறு நல்லா கண்ணில் காதில் மூக்கில் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா வாய் வழியை சப்பி திங்க கொடுக்கணும். முடிஞ்சாலும் அந்த சாறை வாய் வழியாகவும் நல்லா புழிஞ்சு விட்டுட்டு மறுபடியும் நம்ம அதை திங்க கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு 3 வேளை 4 வேளை கொடுக்கலாம். அதோட தான் நான் வந்து ரொம்பவும் ஓட வந்து நான் அந்த கைவசம் இருந்துச்சு காஞ்சர லேகியம்னு சொல்லக்கூடிய அனிமல் லேகியம், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடியது. இரண்டும் சேர்த்து செஞ்ச உடனே நேற்று மட்டும்தான் பிரச்சனை. அதாவது முந்தைய முதல் நாள், நேற்றுக்கு முதல் நாள் ஆட்டோட மேய்ஞ்சி வந்துச்சு. நேற்று வந்து ஆட்டை விட்டுட்டு ஓடிடுச்சு. பிடிச்சி ஒரு அடைப்புக்குள்ளே விட்டுட்டேன். நேற்று முழுமையாக மருத்துவம், நேற்று பகலில் மருத்துவம், இரவு மருத்துவம், காலையில் மருத்துவம், ஆடு கிளைக்க போயிலும் ஒரு மருத்துவம். அப்போ இன்றைக்கி ஆட்டோட வந்துருச்சு. மிகவும் எளிமையாக விரைவாக குணமடையுது இந்த மூலிகை மருத்துவம். இந்த சொரியலை தின்றதுக்கு நிறைய மலை பிரதேசங்கள், நிறைய மக்கள்கள் நம்ம கால்நடைகளை வந்து இதனால் பாதிப்புக்குள்ளாகிருக்கு. ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. சில பேர்லாம் 10, 5, 15 எண்ணிக்கையில் கூட ஆடுகள் வந்து அதனுடைய தாக்கத்தினால் இறந்துருக்குது. அதாவது உரிய மருத்துவ முறைகள் தெரிந்திருக்காத காரணத்தினால் மட்டும் அந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ என்னுடைய அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிட்டேன். நீங்களும் இதை பின்பற்றி மருத்துவ முறைகளை கையாளுங்க. நம்மளுக்கெல்லாம் இந்த அடிப்படை இந்த பிரச்சனைலாம் சாதாரண ஒரு பிரச்சனை தான். ஆனால் நமக்கு தொன்று தொட்டு எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனை அந்த கரைகுட்டி குறை மாதம், அந்த சாவுட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரச்சனையை தான் நம்ம எப்படி கையாளுறது அப்படின்னு தெரியல. இப்போ எனக்கெல்லாம் வந்து இடைப்பட்டு இப்போ ஆரம்பத்திலே ஒரு 25 ஆடுகள் போட்டிருந்துச்சு. இப்போ ஒரு 3 ஆடுகள். இந்த ஒரு ஆண்டுலேயே வந்து 28 ஆடுகள் ஆகிவிட்டது. தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு துறைக்கு கோரிக்கை வச்சோம். அங்கே அவங்க வந்து அதை கவனத்துக்குள்ள கொள்ளலை. இது வரைக்கும் அதுக்கான தீர்வுகளும் சொல்லலை. ஆய்வு கூட எடுத்துகிட்டு போனாங்க. ஆய்வு முடிவுகளையும் அறிவிக்கலை. அதுக்கான தடுப்பு நடவடிக்கை என்ன அப்படின்னு அவங்க சொல்லலை. நம்மளெல்லாம் வந்து அவங்க ஒரு பொருட்டாகவே கருதுறதில்லை. அவங்களுக்கு மருத்துவமனைக்கு வரக்கூடிய பணிகள் மட்டும்.